Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிதாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா இந்த பணம் வங்கியில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்திலேயே மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் எப்போ நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினைந்தாம் தேதி அன்று ஸோ இந்த திட்டம் தமிழகத்தில் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ நடைமுறைப்படுத்துனதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மொத்தம் ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிர்கள் இதனால் பயன்பெற்று வரதாக வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகுதிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது ஸோ அவங்க தமிழ்நாட்டிலேயே நிரந்தரமாக வசிக்கக்கூடிய பெண்களாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. வருமான வரி செலுத்தக்கூடாது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க. அதே மாதிரி அவங்களோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அரசு ஊழியராக இருக்கக்கூடாது. நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கக்கூடாது. அஞ்சு ஏக்கருக்கு மேலே நஞ்சை, பத்து ஏக்கருக்கு மேலே புஞ்சை, இந்த மாதிரி நிலங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தகுதிகள் எல்லாமே வந்து பிரிச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிர்கள் இதனால் வந்து கடந்த இருபத்தி ஏழு தவணைகளாக பார்த்திங்க அப்படின்னா வங்கியில், அதாவது மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வர வச்சுட்டு இருந்தாங்க. கடந்த இருபத்தி ஏழு மாதங்களாகவே வந்து விண்ணப்பிக்க முடியாதவங்க, அதாவது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தகுதிகள் இருந்திருக்கும், ஆல்ரெடி அவங்க தகுதிகள் இருந்துமே விண்ணப்பிச்சிருப்பாங்க, தரவுகள் கிடைக்கவில்லை. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்திருக்கும். அதுபோக ஃபஸ்ட் டைம் விட்டவங்களுக்கு, அதாவது அவங்க வந்து இதை அப்ளை பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம் சில கிராமங்களில், சில பகுதி பகுதிகளில். ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எப்போ இதுக்கு விண்ணப்பிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துகிட்டு இருந்தது. அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு முகாம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அது எப்போ அப்படின்னா ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த முகாம் பர்டிகுலராக பார்த்திங்க அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் நவம்பர் பதினைந்தாம் தேதியோட இருபத்தி எட்டு லட்சம் மகளிர்கள் புதிதாக விண்ணப்பித்திருக்கக்கூடியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து இது வரைக்கும் ஸோ விண்ணப்பித்து தகுதியுள்ளவர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூபாய் அவங்களோட வங்கி கணக்கு வர வச்சுட்ருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னா அவங்க வங்கி கணக்குக்கு பணம் செலுத்த முடியுதா, ஸோ ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு சோதனை ஓட்டமாக பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த ஒரு ரூபாய் அப்படின்னு கிரெடிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் ஆயிருக்கு. ஸோ மொத்தம் இருபத்தி இருபத்தி எட்டு லட்சம் மகளிர்கள் விண்ணப்பித்ததாக சொல்கிறாங்க. இதனையடுத்து விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் சரிபார்ப்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் கூடுதல் பயனாளிகளுடன் வருகின்ற டிசம்பர் பனிரெண்டாம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் மகளிர்கள் இந்த திட்டத்தில் புதிதாக வந்து விண்ணப்பிச்சிருக்கா சொல்லியிருக்காங்க.
அந்த இருபத்தி எட்டு லட்சம் மகளிரில் பத்தொம்பது லட்சம் மகளிர்கள் அவங்க தகுதிகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஃபைன் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ரூபா அப்படிங்கிறது வரவு வச்சுட்ருக்காங்க. அந்த ஒரு ரூபாயை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா அவங்களோட நெட் பேங்க்குள்ளே போயிட்டு செக் பண்ணலாம், அல்லது அவங்களோட நார்மல் மெசேஜில் செக் பண்ணலாம். ஸோ நீங்கள் இதெல்லாமே அதாவது பேங்க்கு போய்ட்டு நீங்கள் வரவு வச்சு பார்க்கலாம். இதெல்லாமே வச்சு பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஒரு ரூபாங்கிறது உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அனைவருக்குமே இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. என் வருகின்ற டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி சென்னையில் நேரு உள் விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்திங்கன்னா மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கும் திட்டத்தை வந்து மறுபடியும் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து திறந்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பன்னிரெண்டாம் தேதியே அனைவருக்கும் இந்த ஆயிரம் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகும். புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்து ஸோ இந்த ஆயிரம் ரூபாய்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியே உங்களுக்கு அந்த ஆயிரம் அப்படிங்கிறது உங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வங்கி கணக்கு எது அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணணும். முதல்ல உங்களோட வங்கி கணக்கு ஆதாரோட மேப் ஆயிருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை இந்த வீடியோவில் லாங் ட்ரிப்பில் உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் அதை பார்த்துங்க. எப்படி வந்து நம்மளோட வங்கி கணக்கு ப்ளஸ் நம்மளோட ஆதார் வந்து மேப் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஏன்னா ஆதாரில் என்ன வங்கி கணக்கு இருக்கோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டு வந்து செலுத்துகிறாங்க. ஸோ அது போக அப்படி லிங்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படின்னா ஐஎம்பிஎஸ் மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன அக்கௌண்ட் கொடுத்துருந்தீங்களோ அதுக்கே வந்து அந்த ஒரு ரூபா வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி சென்ட் பண்ணல ஒரு ரூபாயும் அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்து உங்களுக்கு தகுதிகள் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது உங்களோட வங்கி கணக்கு வரும். ஓகேங்களா?
இப்போது ஆதாரோட எந்த வங்கி கணக்கு மெர்ஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன் மூலமாகவே அதே நீங்கள் ஃபோன் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். அதில் U I D A dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. ஸோ அல்லது இது வந்து அஃபீஷியல் வெப்சைட்டு, அப்படி இல்லை அப்படின்னா my Aadhaar dot U I D A dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இந்த ரெண்டோட இணையதளத்தோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா my Aadhaar dot U I D A dot G O V dot in அப்படிங்கிறதுல welcome to my Aadhaar அப்படின்னு இருக்குது. இதில் லாகின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ லாகின் இருக்குது, லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்ததும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டர் ஆதார் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே யாரோட ஆதார் நம்பர் அடிக்கணும் அப்படின்னா மகளிர், எந்த மகளிர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சீங்களோ அவங்களோட ஆதார் நம்பர் இங்கே இருக்கணும். அதாவது ஃபேமிலியில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இங்கே ஆதார் நம்பர் என்டர் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த மகளிர் வந்து இந்த உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிங்களோ அவங்களோட ஆதார் நம்பர் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்டர் கேப்சா அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துருங்க. நான் இப்போது இந்த ரெண்டையும் கொடுத்துட்டு லாகின் வித் ஓடிபி அப்படின்னு இருக்குது, நான் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராசஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். ஆதாரோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த சேவையை நீங்கள் பெற முடியும். சரிங்களா? இப்போ என்னோட ஆதார் நம்பர் ப்ளஸ் கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஆதார் நம்பர் கீழே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து லாகின் வித் ஓடிபி அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் successful generated one time password O T P, அதாவது ஆதாரோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ப்ராசஸ் பண்ண முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அதுக்கான ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வரும், சரிங்களா? அந்த சிக்ஸ் டிஜிட் ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணி லாகின் அப்படின்னு இருக்கும், லாகின் கொடுத்துருங்க. ஆதாரோட உள்ளே லாகின் பண்ணி வந்துட்டீங்க, ஓகேங்களா? ஸோ உங்களோட ஆதார் கார்டு இந்த கார்னரில் உங்களோட ஃபோட்டோ இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட நம்ம வங்கி கணக்கு எப்படி இணைஞ்சிருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். அப்படியே நான் கீழே வரேன். வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது ஆப்ஷனாக இருக்கும். மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் அப்டேட் ஃபஸ்ட் இருக்கும், டவுன்லோட் ஆதார் இருக்கும், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆர்டர் பிவிசி ஆதார் இருக்கும், டாக்குமெண்ட் அப்டேட் இருக்கும். இதில் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். Click here to find your bank seeding status அப்படின்னு இருக்கா? ஸோ இந்த ஆப்ஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கில் ஆதாரோட எது லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்கும், அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ஸோ இங்கே பாருங்கள், congratulation your Aadhaar bank mapping has been done அப்படின்னு சொல்லி வருது. அதாவது உங்களோட ஆதாரும் பேங்கும் வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி வருது. Aadhaar number last four digit தெரியும், ஓகேங்களா? இங்கே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பேங்க் நேம், அதாவது என்ன வங்கியோ அந்த வங்கியோட பேர் இருக்கும். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்னா இருக்கும், இந்தியன் பேங்க்னால இருக்கும், எஸ்பிஐனால இருக்கும், கனரா பேங்கோ, ஸோ what ever என்ன பேங்கு நீங்கள் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்கோட நேம் வரும். அதே மாதிரி பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் ஆக்டிவில் இருக்கா இன்ஆக்டிவில் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். க்ரீன் கலரில் ஆக்டிவ்னு வந்து டிக் மார்க் இருந்ததுன்னா ஆக்டிவாக இருக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் இங்கே இன்ஆக்டிவ்னு வந்துச்சுன்னா நீங்கள் அந்த பேங்க்கு போயிட்டு இதை ஆக்டிவேட் உடனே பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ எங்கே வந்து லிங்க் ஆகிருக்கோ அதை அதே பேங்க்கு நீங்கள் உடனே போயிட்டு இங்கே ரெட் கலரில் இன்ஆக்டிவ்னு வரும். ஸோ இப் அப்படி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த வங்கிக்கு போயிட்டு உடனே ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களோட ஆதார் கார்டு மட்டும் கொண்டு போனீங்கன்னா போதும். ஆதார் கார்டு கொண்டு போயிட்டு ஸோ உங்களோட வங்கி கணக்கு பாஸ்புக் கொண்டு போனீங்கன்னா அவங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ லாஸ்ட்டு அப்டேட் அப்படின்னா எப்போ லாஸ்ட்டாக அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்துடும், ஓகேங்களா? ஸோ இதன் மூலம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், The information provided through the link is fetched from the server of National Payment Corporation of India, N P C I. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே என்பிசிஐ மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஃபெச் பண்ணியிருக்காங்க. அதனால் ஆதாருக்கு உங்களோட ஆதார் நம்பர் போட்டு அவங்க பணம் அனுப்புகிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வங்கி கணக்கு தான் வரும், சரிங்களா? எல்லாருமே வந்து இதை செக் பண்ணுங்கள். அது போக நிறையா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறீங்க, ஸோ எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, ஆனால் என்னோடய ஆதாரோட எது லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு தெரியல அப்படிங்கிறீங்க. நீங்கள் இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த வங்கியோட இணைஞ்சிருக்கு. அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்காக இருக்கலாம், அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் பேங்காக இருக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதோட லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. கடைசியில் இதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இன்ஆக்டிவ்னு வந்தால் மட்டும் நீங்கள் பேங்க்கு போயிட்டு ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதர்வைஸ் இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆக்டிவ் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் உங்களோட ஆதாரும் பேங்கும் மேப் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துங்க. ஸோ இப்போ வந்து யாருமே மேப் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது தகுதிகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு அப்பீல் அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே அப்பீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பீல் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வரும். சரிங்களா? மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.